இது பேஸ் பேசர் பைக் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். பாருங்க, பெயிண்ட் எல்லாம் ஒரிஜினலோட இருக்கு. இது தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு மாடல். நாலு டயரும் புதுசாக மாற்றி இருக்கிறோம். சர்வீஸும் நாங்கள் கொடுக்குறோம். த்ரீ சிக்ஸ்டி கேமரா. இதை வந்து நாங்கள் எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு விற்பனை செய்கிறோம். வந்த ஜீப் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நாற்பத்தஞ்சு லட்சம் இருந்தால் காணும். நல்ல லீசிங்ல நீங்க எடுக்கிறேன்டா எங்கிட்ட வகன வெகனார்ல கிட்டத்தட்ட ஏழு எட்டு வெகனார் இருக்கு. ஒவ்வொரு முறையாக ரைஸை இறக்கி தாரேன்னா ஒரு நாலஞ்சு லட்சம் குறைவா உங்களுக்கு இறக்கி தரலாம். எயிட் ஏர் பேக் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாடல்.
வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா chavakachcheri யில் ஆர்எஸ் மோட்டார்ஸில் நிற்கிறேன். உங்களுக்கு ஏற்கனவே இந்த கடையை வந்து உங்களுக்கு காட்டியிருப்பேன். இது வந்து ஒரு கார், மோட்டார் பைக், ஆட்டோ போன்றன விற்பனை செய்கின்ற ஒரு இடம். நான் கடந்த முறை இந்த கடையை வந்து உங்களுக்கு காட்டியிருந்தேன்னா நிறைய வாகனங்கள்லாம் நின்றது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வாகனங்கள்லாம் விற்று இப்போ நிற்கிறதெல்லாம் வேறு வேறு வாகனங்கள், புதிய வாகனங்கள் இங்கே வந்திருக்கு. அப்போ அந்த புதிய வாகனங்களை உங்களுக்கு காட்டணுமன்றதுக்காகத்தான் இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன். உங்களுக்கு வந்து வாகனங்கள் எடுக்க வேணுமென்று சொல்லி ஏதாவது ஐடியா இருந்தால் நீங்கள் இங்கே வந்து பார்த்து உங்களுக்கு ஏற்ற வாகனங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இங்கே வந்து நீங்கள் வாகனங்கள் எடுக்கிறதுக்கு வந்து நீங்கள் காசை கொடுத்தும் எடுக்கலாம். இல்லாட்டி உங்களுக்கு வந்து எடுக்க கஷ்டம்னு சொன்னால் இங்கே லீசிங் வசதிகள் செய்து வாகனங்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு ஏற்ற வாகனங்களை நீங்கள் பார்த்து தெரிவு செய்யக்கூடிய நிறைய வாகனங்கள் வந்து இங்கே நிற்குது. காலில் வந்து இந்த தொலைபேசி இலக்கம் எல்லாம் நான் நினைச்சிருக்கிறேன். அவர்களோட தொடர்பு கொள்ளணும்னு சொன்னால் நீங்கள் நேரடியாகவே அவர்களோட தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான மேலதிக விவரங்களையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம். இந்த உங்களோட இடம் வந்து எங்கே இருக்குன்னு சொல்லிங்கண்டா?
எங்க இடம் வந்து chavakachcheri நகரம் இருந்து சரியா அஞ்சூறு மீட்டருக்கு இருக்கு.
ஓ ஓ ஓ
கேஎஃப்சி இருக்கு. கேஎஃப்சில இருந்து நீங்க யாழ்ப்பாண பக்கம் வரைக்கும் மெடிக்கேர் ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்துல ஆர்எஸ் மோட்டார்ஸ் போர்டு போட்டிருக்கு.
ம் ம்
சரியா அஞ்சூறு மீட்டர்ல இருக்கு கேஎஃப்சில இருந்து. என்னன்னா நீங்க என்ன காணொலியை முதலே பார்த்துருப்பீங்க. முதல் பல கார்கள் இருந்து இப்ப இப்ப வந்திருக்க கார் எல்லாம் புதிய கார்கள். முதல் இருந்த கார்கள் எல்லாம் விற்பனை செய்யப்பட்டிருக்கு. சில கார்கள் மிச்சம் இருக்கு.
ம்
இந்த இந்த வந்து புதிதாக சில கார்கள் வந்திருக்கு. அது சம்பந்தமான விளக்கத்தை நான் உங்களுக்கு அந்த ஆப்ஷன்களையும் விளங்கப்படுத்துவேன் தனித்தனியாக. இது டொயோட்டா ரேஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாடல், ஃபுல் ஆப்ஷன். இதுல வந்து மூன்று கிரேட் வரும். எக்ஸ் வரும், ஜி வரும், செட். இது வந்து Z grade, Z grade hybrid, thousand two hybrid. இது இந்த ஆப்ஷன்களை பார்ப்போம். இது செட் கிரேட்டுக்கு தான் இந்த எலோவில் வரும், மற்றது வேறு எலோவில் வரும். மற்றது திறந்து பார்ப்போம் உள்ள. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சட் கிரேட். இதுக்கு வந்து எயிட் ஏர் பேக் வந்திருக்கு. ரெண்டு பக்கமும் மல்டி ஃபங்க்ஷன் வந்திருக்கு. ஹைப்ரிட் பெட்ரோல் வந்து இருபது தொடக்கம் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வேலை செய்யும். மற்ற வந்து ஆப்பிள் கார்பெட் பிளேயர் வந்திருக்கு.
ஜூம் பண்ணி பாருங்க. ஒரிஜினல் ஆப்பிள் கார்பெட் பிளேயர், மற்றது original four way camera, original four way camera. அதில் இன்னொரு ஆப்ஷன் கூட இருக்குது, பிளைண்ட் ஸ்பாட் இருக்குது. இந்த நீங்கள் இந்த இதை நீங்கள் ஜூம் பண்ணி காட்டினா கிளாஸில் வரும் அந்த பிளைண்ட் ஸ்பாட் அந்த ஆப்ஷன் இந்த சைட் மிரரில் வரும், சைட் மிரரில் இருக்கும்.
எதுட்ட?
அந்த ஆப்ஷனை உங்களுக்கு முன்னாடி காட்டுறேன். இதில் மெல்ல ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா காணும். இது சில ரைஸுக்கு வராது
ஆ ரைட் ரைட்.
Blind spot. இது ரைஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜீரோ மைலேஜ் ஹைப்ரிட். இதை வந்து நாங்கள் சந்தை பெறுமதி இப்போ முதல் நாங்கள் விற்பனை செய்கிறாங்க ஒன்று முப்பத்தி ஏழுக்கு. இப்போ ஜப்பான்லேயும் விலை கூட இங்கேயும் டேக்ஸ் ரெண்டரை லட்சம் கூடுனபடியாக ஒன்று நாற்பத்தி ரெண்டு தொடக்கம் ஒன்று நாற்பது விலைக்கு நாங்கள் இந்த ரைஸை நாங்கள் விற்பனை செய்யிருக்கிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இதே ரைஸை இறக்கி தரேன்னா ஒரு நாலஞ்சு லட்சம் குறைவாக உங்களுக்கு இறக்கி தரலாம். Black top,
ம் பிளாக் டாப்பா?
பிளாக் டாப். இந்த பிளாக் டாப் இல்லாத இருக்கு, இது பிளாக் டாப். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கஸ்டம் செட்.
ம்
எங்கிட்ட வகன வெகனாரில் கிட்டத்தட்ட ஏழு எட்டு வெகனார் இருக்கு, ஒவ்வொரு மாடல்லையும் இருக்கு வச்சிருக்கோம்.
ம்
இது பிராண்ட் நியூ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சில்வர் லோவில் வந்திருக்கு. ஜீரோ மைலேஜ் தான், ஜீரோ மைலேஜ் தான். ஆறு ஏர் பேக் இருக்கு, க்ரோஸ் கண்ட்ரோல் இருக்கு. பாருங்க, உள்ளுக்கெல்லாம் இன்டீரியர் எல்லாம் புதுசாக கிடக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செட் கஸ்டம்னு சொல்றது, கஸ்டம் செட். இதை வந்து நாங்கள் எண்பத்தி ஆறு லட்சத்துக்கு விற்பனை செய்யிருக்கோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இதுவும் கஸ்டம் செட் தான். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல், இருபத்தி நாலு மாடல் ஃபுல் ஆப்ஷன், எல்லாம் எல்லா ஆப்ஷனும் இருக்கு. ஹெட் அப் டிஸ்பிளே காட்டுங்க, இதில் ஜூம் பண்ணி diamond cut alloy wheel, original four way camera, nickel handle, உள்ளுக்கு ஆறு ஆறு ஏர் பேக், ஆறு ஏர் பேக். இந்த ஹெட் அப் டிஸ்பிளே இந்த ஜூம் பண்ணி காட்டுங்க. ஹெட் அப் டிஸ்பிளே எப்படி வந்து அப்படியே எடுக்கணும்.
எங்கே டிஸ்பிளே?
ஹெட் அப் டிஸ்பிளே,
ம்
இந்த இதான் ஹெட் அப் டிஸ்பிளே. இந்த டிஸ்பிளே வந்து இதில் தெரியும், சீட்டில் இருந்தால் தான் தெரியும். இது சில வெகனாருக்கு வராது. இது வந்து ஃபுல் ஆப்ஷன்.
ம்
இதை விட வெகனாரில் ஆப்ஷன் இல்லை, நிக்கல் ஹேண்டில் இல்லாமல் இருக்குது. இதை வந்து நாங்கள் தொண்ணூறு லட்சத்துக்கு விற்பனை செய்யிருக்கோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு full option car, zero mileage.
ம் ம்
இருபத்தி அஞ்சு கஸ்டம் செட் தான், வெகனார் கஸ்டம் செட். இதுக்கும் வந்து பாருங்க, டைமண்ட் கட் எலோவில் வந்திருக்கு, ஃபோர் வே கேமரா வந்திருக்கு. அதே விட உள்ளுக்கு உள்ளுக்கு ஆறு ஏர் பேக், ஆறு ஏர் பேக் இருக்குது. இதில் வந்து ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும்தான் இல்லை, ஹெட் அப் டிஸ்பிளே மட்டும் இல்லை.
ம்
மிச்சம் எல்லாம் ஃபோவே எல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க, ஃபோவே எல்லாம் நல்ல கிளியராக வேலை செய்யுது.
ம்
த்ரீ சிக்ஸ்டி கேமரா
ம்
எல்லாம் வேலை செய்யுது. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இது வந்து நாங்கள் தொண்ணூறு லட்சத்துக்கு விற்பனை செய்ய இருக்கிறோம்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜீரோ மைலேஜ். இதை லீசிங்கில் நீங்கள் எடுக்கிறேன்டா அரைவாசி காசு நாற்பத்தஞ்சு லட்சம் இருந்தால் எடுக்கலாம். முந்தி வந்து அறுபது வீதம் எழுபது வீதம் தந்தது, இப்போ நாற்பத்தஞ்சு லட்சம் இருந்தால் இந்த காரை நீங்கள் எடுக்கலாம். இதே நாங்கள் காரை இறக்கி தரேன்னா ஒரு எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு எண்பத்தாறு லட்சத்துக்கு இந்த காரை நாங்கள் இறக்கி தருவோம்.
சரி.
இருபத்தி ஐந்து தான். ஃபோர்வே கேமரா வந்திருக்கு, ஃபோர்வே கேமரா வந்திருக்கு, டைமண்ட் கட் எலோ வீல் வந்திருக்கு, மற்ற சில்வர் எலோ வீல் வந்திருக்கு. மற்ற பாருங்க, உங்களுக்கு full option three sixty camera இருக்கு. Three sixty camera, zero mileage, four way camera, four way camera. அப்படி இதே வந்து நாங்கள் இருபத்தி சாரி தொண்ணூறு லட்சத்துக்கு விற்பனை செய்ய இருக்கிறோம் இந்த காரை.
லீசிங் எடுக்கிறேன்டா அப்படி.
லீசிங் எடுக்கிறேன்டா கையில் நாற்பத்தஞ்சு லட்சம் இருந்தால் காணும்.
ம்
நல்ல கஸ்டமர்ண்டா ஒரு நாற்பது லட்சத்தோட செய்திடலாம் உங்களுக்கு.
ம் ம்
இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டைமண்ட் கட் இருக்கு. நிக்கல் ஹேண்டில் நிக்கல் ஹேண்டில் வந்திருக்கு. உள்ளுக்கு பாருங்க. இதை வந்து நாங்கள் எண்பத்தி ஏழரை லட்சத்துக்கு விற்பனை செய்யக்கிறோம். ஃபுல் ஆப்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எண்பத்தாறு லட்சம் எண்பத்தி ஏழரை லட்சம் பண்ணால் கொடுப்போம் இந்த காரை.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லீசிங் எடுக்கிறா கைக்கு ஒரு நாற்பது ரூபா இருந்தால் இது எடுக்கலாம்.
சரி, நாற்பது ரூபா இருந்தால் எடுக்கலாம்.
நாற்பது ரூபா இருந்தால். இது சரி கீகு ஜீப் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஃபர்ஸ்ட் ஓனரில் இருக்கு. கிலோமீட்டர் வந்து அறுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. நீங்கள் பார்க்கணும்டா பார்க்கலாம். அறுபதாயிரத்தி சொச்ச கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஒரிஜினல் மைலேஜ், சர்வீஸ் ரெக்கார்ட்ஸ் இருக்கு. ஜீப் பாருங்க, ஃபோர் வே கேமரா எல்லாம் இருக்கு. நல்ல ஸ்பேஸ் இருக்கு, மல்டி ஃபங்க்ஷன் இருக்கு. சரி ஜீப்புன்னு சொல்றது ஜீப் இது
ஜீப் என்ன? ம் ம்
நல்ல ஸ்பேஸ் இருக்கு. இதை நாங்கள் வந்து எழுபது லட்சத்துக்கு விற்பனை செய்திருக்கிறோம். பாருங்க, ஸ்பேஸ் எல்லாம் உள்ளுக்கு எப்படி இருக்குன்னு
ம்
பின்னுக்கு திறந்து காட்டலாம். பின்னுக்கு நல்ல ஸ்பேஸ். இங்கே நீங்கள் ஸ்பேஸை பாருங்க எப்படி இருக்குன்னு
ம்
எடுத்து காட்டு.
எழுபது லட்சம்.
எழுபது லட்சத்துக்கு கொடுப்போம். லீஸ் கைக்கு இருபத்தஞ்சு ரூபாய் இருந்தால் இந்த காரை நீங்கள் இந்த ஜீப் எடுக்கலாம். நீங்கள் கைக்கு இருபத்தஞ்சு லட்சம் இருந்தால் நல்ல கண்டிஷன்.
ம் ம்
ஜிபி ஃபைவ் என்று சொல்கிறது ரெண்டாயிரத்தி பதிமூன்று பதினஞ்சு ரெஜிஸ்டர், நல்ல கார். அக்வா போல சேம் கார் தான். ஜிபி ஃபைவ் ஹொண்டாட பாருங்க உள்ளுக்கு ப்ளூ கலர், உள்ளுக்கு நல்ல ஸ்பேஸ் இருக்குது பாருங்க, நல்லா இருக்குது ஸ்பேஸ். ஜிபி ஃபைவ் சீட்டெல்லாம் லெதர் சீட் அடிச்சிருக்கு. மைலேஜ் வந்து ஒன்று சொச்சம் ஓடி இருக்கு. நல்ல கார், செகண்ட் ஓனரில் இருக்குது. இதை வந்து நாங்கள் எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு விற்பனை செய்கிறோம். வந்தால் விலை காய்ச்சி எடுக்கலாம். லீஸ் வந்து கைக்கு ஒரு இருபது லட்சம் இருந்தால் இந்த காரை நீங்கள் எடுக்கலாம். எழுபது. இந்த காரை பாருங்க, இது வந்து சுசுகி ஸ்விஃப்ட் ஆர்எஸ், நல்ல கார் உண்டு பாருங்க. கண்டிஷனை காட்டுறேன் எப்படின்னு. இது வந்து அறுபத்தி ஐயாயிரம் தான் ஓடி இருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வந்தது, ஆனால் அறுபத்தி ஐயாயிரம் தான் ஓடி இருக்கு. ஒரிஜினல் மைலேஜோட இருக்கு. சர்வீஸ் ரெக்கார்ட்ஸ் அவ்வளவு எமிஷன் டெக்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து இருக்குது. இதுக்கு இதுக்குரிய பரிசோதனை இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். நாலு டயரும் புதுசாக மாற்றி இருக்கிறோம். மற்றது ஃபோர் வே கேமரா இருக்குது, ஒரிஜினல் பெயிண்டோட இருக்குது. ஆட்டோமேட்டிக். இன்டீரியர் எல்லாம் புதுசாகவே இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல்னு சொல்ல மாட்டீங்க. இன்டீரியர் அறுபத்தையாயிரம். இதுக்குரிய சர்வீஸ் ரெக்கார்ட்ஸ் இருக்குது. ஃபோர் வே கேமரா இருக்குது பாருங்க. ஃபோர் வே கேமரா எப்படி ஃபோர் வே த்ரீ சிக்ஸ்டி கேமரா.
ம்
உங்களுக்கு இன்டீரியெல்லாம் புதுசு மாதிரியே இருக்குது, பிராண்ட் நியூ மாதிரியே இருக்குது. அறுபத்தையாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குரிய எல்லா சர்வீஸ் ரெக்கார்ட்ஸும் இருக்குது.
ம்
இதை வந்து நாங்கள் அறுபத்தி நாலு லட்சம் சொல்கிறோம். விலை வைக்கலாம், வந்து எடுக்கலாம்.
ம்
ஆட்டோமேட்டிக் சுசுகி ஸ்விஃப்ட் ஆர்எஸ் என்று சொல்கிறது. நல்ல கண்டிஷன், ஜப்பான் கார்.
ம் ம்
கார் இருக்கா சூம் பண்ணி காட்டு வீடியோ. உங்களுக்கு எக்ஸ்ட்ராவில் கூட கலட்டையில் பாருங்க. இன்டீரியரில் பாருங்க எப்படி இருக்குன்னு.
ம்
இது உங்களுக்கு எக்ஸ்ட்ராவில் எக்ஸ்ட்ராவில் சூம் பண்ணி காட்டுங்க. ஒரிஜினல் வந்த எக்ஸ்ட்ராவில்லாம் கிடக்கு.
ஆ அப்படியேடா என்ன?
ஓ ஒரிஜினல் அப்படியே வந்த எக்ஸ்ட்ராவில் இருக்குது.
ம் ம் ம்
அவ்வளோ கண்டிஷன் பிராண்ட். ஒரு பெயிண்ட் கூட இன்னும் ஒரு டச்சப் கூட செய்யலை.
ம் ம் ம்
ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வந்தேன்னு சொல்லல. புது காராக இருக்குது, புதுசாக இருக்குது கார், ஒரிஜினல் பெயிண்டோட இருக்குது.
புதுசாக தான் இருக்கு பார்க்க. ம்
அறுபத்தி நாலு லட்சம் சொல்கிறோம். விலை கதைக்கலாம், வந்து பார்த்து நீங்கள் எடுக்கலாம் இந்த கார்.
ம்
டொயோட்டா ப்ரீமியம் ரெண்டாயிரத்தி பத்து மாடல், செகண்ட் ஓனரில் இருக்குது.
ம் ம்
இதுவரையும் ஒன்று இருபது ஒன்று இருபத்தெட்டு தான் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஒன்று இருபது ஓடி இருக்கு. பாருங்க கண்டிஷன். உங்களுக்கு ஏதாவது சீட்டெல்லாம் அடிச்சு எப்படி இருக்குண்டு.
ம்
இது வந்து தொண்ணூற்றி ஆறு லட்சம் ரூபா கொடுப்போம். பெட்ரோல் வந்து பதினெட்டு ரூபாய் இருபது கிலோமீட்டர் வேலை செய்யும். நல்ல லக்ஸரி கார், டொயோட்டா பிரீமியம் ரெண்டாயிரத்தி பத்து.
ம் ம்
இது மாருதி ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல்.
ம்
பாருங்க, கார் கண்டிஷனாக இருக்குது. எலோவில் ஜப்பான் எலோவில் போட்டிருக்கு. ஜப்பான் டயர்னாலும் புதுசாக போட்டிருக்கு. ஏசி ஒர்க் பண்ணும். பெயிண்ட் ரீபெயிண்ட் பண்ணியிருக்கு. ஆனால் உள்ளுக்கெல்லாம் ஸ்டேரிங் எல்லாம் மாற்றிருக்கு. மாருதிக்கு வர ஸ்டேரிங் இல்லை, புது ஸ்டேரிங் எல்லாம் போட்டு மாற்றி ஏசி வேலை செய்யும். ஆண்ட்ராய்ட் பிளேயர் எல்லாம் போட்டிருக்கு. லெதர் சீட் அடிச்சிருக்கு.
ம்
ஆண்ட்ராய்ட் பிளேயர் எல்லாம் வேலை செய்யும். மற்ற இந்த கியர் இதெல்லாம் லிவர் எல்லாம் மாற்றிருக்கு. நல்லா நிற்கிது கண்டிஷன். உட்களுக்கள் ஒன்றும் இல்லை. இதை வந்து நாங்கள் பதினெட்டரை லட்சம் பண்ணால் இந்த காரை நாங்கள் விற்பனை செய்வோம். விலை வந்து காய்ச்சி பார்த்து எடுக்கலாம்.
லீஸ் எடுக்கிறேன்டா
லீஸ் எடுக்கிறேன்டா கைக்கு அஞ்சு லட்சம் இருந்தால் இந்த காரை இந்த காரை எடுக்கலாம்.
அஞ்சு லட்சம் ரூபா இருந்தால் காணும். ம் சரி சரி.
இது பார்க்கல. இது சுசுக்கி அல்டோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு எலோவில் ஜப்பான் எலோவில் போட்டிருக்கு.
ம்
நாலு டயரும் புதுசு, சில்வர் ஒர்க் செய்திருக்கு. உங்களுக்கு பாருங்க கண்டிஷன் நல்ல கண்டிஷனாக இருக்குது. சீட் கவர் எல்லாம் அடிச்சிருக்கு. ஆண்ட்ராய்ட் பிளேயர் போட்டிருக்கு. இதை வந்து முப்பத்தி ஆறரை லட்சம் கொடுப்போம்.
முப்பத்தி
சுசுக்கி ஆல்டோ பெட்ரோல் வந்து இருபது ரூபாய் இருபது கிலோமீட்டர் வேலை செய்யும்.
ம்
முந்நூறு. ஹோண்டா சிட்டி ரெண்டாயிரத்தி நாலு மாடல் ஆட்டோமேட்டிக் பேங்க் லெதர் சீட் எல்லாம் அடிச்சிருக்கு.
ஓ ம் ம்
நல்ல கண்டிஷனாக இருக்கு கார், ஆட்டோமேட்டிக். இது நான் முப்பத்தாறு லட்சத்துக்கு விற்பனை செய்கிறோம். ஆட்டோ கே நம்பர் இது.
ம் ம்
லீஸ் வந்து இருபத்தெட்டு லட்சம் எடுக்கலாம். கைக்கு ஒரு ஆறு ஏழு ரூபாய் இருந்தால் இந்த காரை நீங்கள் எடுக்கலாம். முன்னுக்கு முறுக்கா காட்டிங்கன்னா
ம்
சர்வீஸும் நாங்கள் கொடுக்குறோம் காருக்கு. கார் மோட்டார் பைக்குக்கான சர்வீஸும் இங்கே இருக்குது. பொடி வாஷும் நீங்கள் போடலாம். ஃபுல் பொடி வாஷுக்கு வந்து இன்டீரியர் எல்லாம் க்ளீன் பண்ணி பொடி வாஷ் போடுறதுக்கு ஆயிரம் ரூபா தான் நாங்கள் எடுக்கிறோம். நீங்கள் இந்த காருக்கு பொடி வாஷ், வேனுக்கு பொடி வாஷ்னாலும் இங்கே போடலாம். மற்ற மோட்டார் பைக்கான சர்வீஸும் நீங்கள் இங்கே போட்டுக்கொள்ளலாம். இது தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு மாடல்
ம்
சூப்பர் ஜிஎல் நீட்டு. பாருங்க எப்படி இருக்கு அந்த உள்ளுக்கு. Original auto automatic three L engine வச்சிருக்கு. உள்ளுக்கு இன்டீரியர் எல்லாம் பாருங்க, சீட் கவர் எல்லாம் டுவெல் ஏசி வேலை செய்யும்.
ம்
உங்களுக்கு நீங்கள் வீடியோ எடுத்து காட்டலாம்.
ம்
இருநூற்றி ஐம்பத்தி மூணு நீட்டு,
ம்
நல்ல கண்டிஷனில் இருக்குது இந்த வேன்.
ம்
இதை நீங்கள் நாங்கள் எண்பத்தி ரெண்டு லட்சத்துக்கு இதை நாங்கள் விற்பனை செய்கிறோம். வீடியோ எடுத்துருக்கோம், காட்டுங்க. ஒரிஜினல் ஓட்டோ இது. நாலு டயரும் புதுசாக மாற்றிருக்கு. உட்கள் ஒன்றும் இல்லை, நல்ல கண்டிஷனாக இருக்குது. சீட்டை பாருங்க, இருநூற்றி ஐம்பத்தி மூணு நல்ல கண்டிஷனாக இருக்குது. எண்பத்தி ரெண்டு லட்சம் வந்தால் இந்த வேனை நாங்கள் கொடுப்போம். வீடியோ எடுத்து பின்னு காட்டுங்க.
இது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், பதினேழு ரெஜிஸ்டர்ட் டொயோட்டா ஆக்டிவா எக்ஸ்டர்பன். உங்களுக்கு இன்டீரியரில் பாருங்க, எண்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. லெதர் சீட் அடிச்சிருக்கு. இன்டீரியர்லாம் பிராண்ட் நியூ கண்டிஷன்ல இருக்கு இந்த கார்ல. இதை வந்து எண்பத்தி ரெண்டரை லட்சம் மட்டும் கொடுப்போம். விலை கதைக்கலாம். லீஸ் வந்து அறுபது லட்சம் எடுக்கலாம். கைக்கு ஒரு இருபத்தி ரெண்டு இருபது லட்சம் இருந்தால் இந்த காரை நீங்க எடுக்கலாம். பாருங்க, உங்களுக்கு சூம் பண்ணி காட்டுங்க. எங்கள்கிட்ட புது ஆட்டோ இருக்கு. எங்கள்கிட்ட அதை தந்து போட்டு புது பல பழசை தந்து போட்டு புதுசு எடுக்கிறாங்க ஆட்டோக்கெல்லாம் மாறி வரும் இங்கே. அதே மாதிரி நீங்கள் காரை பழைய காரை தந்து போட்டு புது காரையும் எடுக்கலாம். பழைய ஆட்டோவை தந்து போட்டு புது ஆட்டோவும் எடுக்கலாம். பழைய மோட்டார் பைக்கை தந்து போட்டு புது மோட்டார் பைக்கும் எடுக்கலாம். அந்த மாதிரி மாறின ஆட்டோ தான் இது. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். பாருங்க, பெயிண்ட் எல்லாம் ஒரிஜினலோட இருக்கு. ஒரிஜினல் ஏபிஓ. இதை வந்து நாங்கள் பதினாறு எண்பதுக்கு விற்பனை செய்ய இருக்கிறோம். விலை வந்து நீங்கள் கதைச்சி பார்த்து எடுக்கலாம். ஏபிக்யூ ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் பாபியோ. இது பதினாறு எண்பதுக்கு இந்த ஆட்டோவை நாங்கள் கொடுப்போம். பதினாறு உங்களுக்கு இன்டீரியர் காட்டுங்க.
எவ்வளவு?
பதினாறு எண்பது பதினாறு எண்பது கொடுப்போம்.
பதினாறு எண்பது. எல்லாம் லீசிங் எடுக்கலாம் தானே?
லீசிங் எடுக்கலாம். கைக்கு மூன்றரை லட்சம் இருந்தால் இந்த ஆட்டோ நீங்கள் எடுக்கலாம்.
எடுக்கலாம்.
ஓ, இது வந்து ஏபிஎல் பாருங்க, நல்ல கண்டிஷனாக இருக்கு. இது வந்து டூ ஸ்ட்ரோக் ஒரு ஆட்டோ தந்து போட்டு புது ஆட்டோ எடுத்தவே, இந்த ஆட்டோ எடுத்தவே. இது வந்து நாங்கள் பதினாறு லட்சம் தான் கொடுப்போம். இன்டீரியர்ல காட்டுங்க. இதுக்கும் கைக்கு ஒரு மூன்றரை மூன்று இருந்தால் இந்த ஆட்டோ நீங்கள் எடுக்கலாம்.
லீசிங் தேவை.
ஓ, லீசிங் படி எடுக்கலாம். இது பேஸ் பேசர் பைக் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, நல்ல கண்டிஷனில் இருக்குது. நாலு அறுபதுண்டா இந்த பைக்கை நாங்கள் கொடுப்போம். நாலு அறுபதுண்டா.
என்ன கம்பெனி?
இது வந்து ஜமகாடை நாலு அறுபதுண்டா இது நாங்கள் கொடுப்போம்.
ஜமஹாடு. ம்.
இது வந்து ஆக்டிவா. இதை வந்து நாலு ஐம்பதுன்னா நாங்கள் இந்த இதை கொடுப்போம். இந்த பைக்கை
இதுக்கும் லீசிங் எல்லாம் போடலாம்.
லீசிங் போட்டு எடுக்கலாம். கைக்கு ஒரு ஒன்றரை லட்சம் இருந்தால் இந்த பைக் எடுக்கலாம். இது வந்து பழைய பைக்கை தந்து போட்டு புது பைக் எடுத்தாக்கிட்ட பைக்கை இந்த மாற்றி நாங்கள் எடுத்துருக்கோம்.
ம்.
இது வந்து ஆக்டிவா. இதே வந்து நாங்கள் நாலு இருபது நாலு பத்து வந்தால் இந்த பைக்கை நாங்கள் கொடுப்போம். இதுக்கு லீஸ் கையில் ஒன்றரை இருந்தால் இந்த பைக் நீங்கள் எடுக்கலாம். ஆர்எஸ் மோட்டர்ஸுக்கு வந்தால் பழைய பைக்கில் கொடுத்து போட்டு புதிய பைக்கில் எடுக்கலாம். அதே மாதிரி பழைய கார்களை தந்து போட்டு புதிய கார்களை எடுக்கலாம். அதே மாதிரி வெளிநாடுகள்ல இருந்து எந்த நாட்டில இருந்து நீங்கள் கார்களை இறக்குமதி செய்ய வேண்டுமென்றால் சந்தை விலையிலிருந்து அஞ்சு தொடக்கம் ஆறு லட்சம் குறைவாக இறக்கி தரலாம் உங்களுக்கு.
அதை விட லீசிங் வசதிகளை நாங்கள் இங்கேயே செய்து கொடுப்போம். நீங்கள் ஒரே நாளில் இங்கே வந்து காரை பார்த்துட்டு புதிய கார்களுக்கு ஐம்பது வீதம் தொடக்கம் அறுபது வீதம் லீசிங் வசதியும், பழைய கார்களுக்கு எழுபது வீதம் லீசிங் வசதியும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி எங்களோட பைக் ஷோரூம் இருக்குது பஜாஜின். பஜாஜில் இப்போ வந்திருக்கிற புதிய பைக்குகளை வந்து நீங்கள் கொள்வனவு செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது என்எஸ் டூ ஹண்ட்ரட் வந்திருக்கு, மற்றது இது வந்திருக்கு ஒன் சிக்ஸ்டி ப்ரீமியம். அப்படி புதிய பைக்குகளும் வந்து நீங்கள் கொள்வனவு செய்யலாம். உங்கள்கிட்ட ஃபோன் நம்பர் சைபர் எழுபத்தேழு இருபது அறுபத்தொன்று எட்டு ஒன்று நாலு. அதற்கு சூம் பண்ணி காட்டுங்க. சைபர் எழுபத்தேழு இருபது அறுபத்தொன்று எட்டு ஒன்று நாலு.